அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் நெதன்யாகு போன்றவர்கள் ஊடகங்களின் முன்பாக தோன்றி மருத்துவமனைகள் மீதான தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாது, இங்கு பலதரப்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள், அவ்வாறு இவ்வாறென மிகப்பெரிய அளவில் மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு பழமொழி தான் நினைவுக்கு வருகின்றது, சாத்தான் வேதம் ஓதுகின்றது என்று சொல்வார்கள். அதே போல இந்த நிலைமைகளுக்குள் இன்று ஈரான் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலை ஏறக்குறைய உறைய வைத்திருக்கின்றது. எந்த பகுதிகளெல்லாம் தாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து வடகொரியாவினுடைய அறிவிப்பு இஸ்ரேலை மட்டுமல்ல இஸ்ரேலினுடைய கூட்டாளிகளுக்கும் பீதி ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் ஈரான் இஸ்ரேல் போர்க்களத்தில் இன்று நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் தொடர்ச்சியாக நடத்தி வரும் தாக்குதலில் இன்றைய தினம் ஏழாவது நாள் ஈரான் இஸ்ரேல் போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரான் நடத்திய தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்தோம், இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள், இராணுவ முகாம்கள், இராணுவ வசதிகள் மீதான தாக்குதலை யாரும் புகைப்படம் எடுக்க முடியாது, வீடியோ பதிவுகளை எடுக்க முடியாது, இராணுவத்தினுடைய இழப்புக்கள் குறித்து யாரும் செய்திகளை வெளியிட முடியாது என மிகப்பெரிய ஒரு ஊடகத் தடையை தணிக்கையை செய்திருக்கின்றார்கள். இதனால் இராணுவ தளங்களின் தாக்குதல் நடைபெற்றாலும் அதில் ஏற்பட்ட சேதங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பொதுவான உட்கட்டுமானங்கள் பல சேதமடைந்திருப்பதை வெளிப்படையாக வீடியோ பதிவுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலில் இஸ்ரேலின் மிகப்பெரிய மருத்துவமனை மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருப்பதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கின்றது. ஈரானுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை பீர் ஷேவாவில் இருக்கக்கூடிய சொரேகா மருத்துவமனையை நேரடியாக தாக்கியிருக்கின்றது. இந்த மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சொரேகா மருத்துவமனை மட்டுமல்ல, காசாவில் காயமடைந்த இராணுவத்தினரை சிகிச்சை அளிக்கக்கூடிய டெல் அவிவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இராணுவ மருத்துவமனையும் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த தாக்குதல் தனியே மருத்துவமனைகள், உட்கட்டுமானங்கள், இராணுவ மருத்துவமனைகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் அல்லாமல் இஸ்ரேலினுடைய இன்டெல் உள்ளக புலனாய்வு பிரிவு மையங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலின் போதே இந்த இலக்குகளும் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றன என்ற செய்தியை ஈரானிய புரட்சிகர இராணுவம் விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானினுடைய மொசாட் தலைமையகங்கள் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கின்றன. மொசாட்டினுடைய உப அலுவலகங்கள் கூட கைஃபா மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் தாக்குதலுக்கு இலக்காக இருக்கின்றன. ஏனெனில் ஈரானிய இராணுவ தளபதிகளினுடைய படுகொலைகளில் மிக பெரும் பங்காற்றியது இஸ்ரேலின் விமானப்படை என்பதற்கு அப்பால் இஸ்ரேலினுடைய மொசாட் புலனாய்வு பிரிவு. அவர்களுடைய சதி நடவடிக்கைகள், ஈரானுக்குள் இருந்து அவர்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் தான் இந்த தளபதிகளை இழப்பதற்கான வழியை ஏற்படுத்தியது. இதனால் விமானப்படையை விட இஸ்ரேலினுடைய மொசாட்டில் மிகப்பெரிய கோபமடைந்திருக்கின்றது ஈரான். மொசாட்டின் தலைமையகத்தை தாக்கி அளித்தார்கள். மொசாட்டினுடைய உப அலுவலகம் அமானா பகுதியில் தாக்கி அளிக்கப்பட்டது. நேற்றைய தினம் கைஃபா பகுதியில் இருந்த மொசாட்டினுடைய பிராந்திய அலுவலகமும் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மொசாட்டினுடைய உள்ளக புலனாய்வு வேலைகளை செய்யக்கூடிய இன்டெல் ஷின்பெட் மொசாட் இணைந்து செய்யக்கூடிய மொசாட் அலுவலகங்கள் கூட மிகப்பெரிய அளவில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. இலக்கு வைக்கப்பட்டது மட்டுமல்ல, அவை சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. நேரடியாக ஈரானிய ஏவுகணைகள் அங்கு விழுந்து வெடித்திருக்கின்றன. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய தணிக்கை அந்த வீடியோ பதிவுகளை முழுமையாக பெற முடியவில்லை. இருந்தபோதிலும் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் சமூக வலைத்தளங்களூடாக அவற்றை அருகில் இருப்பவர்களை உடனடியாக தடை செய்ய முடியாது. ஏனெனில் அங்கு இராணுவம் சென்று சீல் வைப்பதற்குள் அருகில் சிலர் புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய இன்டெல் தலைமையகங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய காசாவில் அங்கிருக்கும் மக்கள், பாலஸ்தீன மக்கள் எவ்வாறான அழிவுகளுக்கு இஸ்ரேலினால் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதற்கு திருப்பி கொடுப்பதைப் போல இஸ்ரேலின் அத்தனை இலக்குகள் மீதும் ஈரான் தாக்குதலை நடத்துவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐநா பாடசாலைகளில் தங்கியிருந்த குழந்தைகள், மருத்துவமனைகள், அங்கிருக்கக்கூடிய அத்தனை உட்கட்டுமானங்களையும் காசாவில் ஒன்று ஒன்றாக சிதைத்தார்கள் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகள். ஆனால் இன்று டெல் அவிவில் இருக்கக்கூடிய அத்தனை உட்கட்டுமானங்களும் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த படைகளும் அந்த பங்கர்களுக்குள் தான் பதுங்கி இருக்கின்றார்கள். விமானப்படை ஏவி அங்கும் இங்கும் சில தாக்குதல்களை நடத்திவிட்டு ஏனைய இஸ்ரேலிய இராணுவத்தில் அரை பங்குக்கு மேற்பட்டவர்கள் பாதாள அறைகளுக்குள் பதுங்கி இருக்கின்றார்கள். அது தொடர்பான நேரடி வீடியோ பதிவுகளுடன் இன்று இரவு காணொலியை நாங்கள் அகிலம் அல்லது அகிலம் மீடியா சேனலில் வெளியிடுவோம். அவற்றை நீங்கள் பார்வையிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில் ஈரானிய தாக்குதல்களினால் ஏற்கனவே நிலை குலைந்திருக்கும் இஸ்ரேல் எப்படியாவது அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் போர்க்கப்பல்களும் வந்து எங்களை காப்பாற்றி விட வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா களமிறங்கினாலும் தாக்குதல்கள் அமெரிக்க நிலைகள் மீதும் இருக்கும் என்பதை ஈரான் தெரிவித்து விட்டார்கள். முதல் முறையாக அமெரிக்கா ஒரு தனக்கு மிக கடினமான ஒரு எதிரியோடு மோதப் போகின்றார்கள். இதுவரை ஆப்கானிஸ்தான், சிரியா பல்வேறுபட்ட பகுதிகளில் ஏமனில் மோதியவர்கள் இம்முறை மிக கடினமான எதிரியோடு மோதப்போகின்றார்கள். இந்த போர் அமெரிக்க சாம்ராஜ்யத்திற்கு ஒரு வேளை மத்திய கிழக்கில் முற்றுப்புள்ளியை ஏற்படுத்துமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஈரான் தெரிவித்து விட்டார்கள், யார் வந்தாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம், இந்த நிலையில் தான் இஸ்ரேல் ஈரான் இடையே தொடங்கியிருக்கும் இந்த மிக பயங்கரமான யுத்தத்தில் இரண்டு பக்கமும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதல், ஏவுகணை பலம் என்பது இஸ்ரேலை கடந்து உலக மட்டத்தில் தற்போது விழிகளை, புருவங்களை உயர்த்த வைத்திருக்கின்றது. ஈரான் கூறியதைப் போல் அவர்களிடம் ஏவுகணைகள் இல்லை, இவர்கள் மிகைப்படுத்தி கூறுகின்றார்கள். ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் எல்லாம் அந்தளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது என இஸ்ரேலின், அமெரிக்காவின், மேற்குலகத்தின் ஊடகங்கள் ஈரானின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் குறித்து எள்ளி நகையாடினார்கள். தங்களுடைய ஏவுகணைகளுக்கு கிட்ட நெருங்க முடியாது என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் ஈரான் களமிறக்கி இருக்கக்கூடிய இந்த ஏவுகணைகளின் தாக்கத்தை நேரடியாக தரையில் பார்த்தபோது அல்லது களத்தில் பார்த்தபோது, ஈரானினுடைய இராணுவத்தினுடைய கண்காட்சியில் பார்த்தவர்கள் தற்போது இஸ்ரேலுக்குள் பார்த்த பொழுது அனைவரும் உறைந்து போயிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. பல வீடியோ பதிவுகள் தணிக்கை காரணமாக வெளிப்படுத்தப்படவில்லை. அவை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சேதமடைந்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தினரே தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றார்கள். பதா ஒன்னை ஈரான் களமிறக்கிய போது இஸ்ரேலினுடைய கார்கள், வாகனங்கள் பல அடி தூரம் மேலே இந்த அதிர்ச்சி காரணமாக விழுந்து வெடித்த போது மேலே தூக்கி வீசப்பட்டதாக நேரடியாக இஸ்ரேல் மக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் செஜில் என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கை துல்லியமாக தாக்கி அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் அந்த போர்முனையில் மிகப்பெரிய அளவில் அதிக எடை கொண்ட வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணைகளை இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிராக ஏவப்போகின்றார்கள் என்பதை அதிகாரபூர்வமாக ஈரான் இராணுவம் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை கூட துல்லியமாக தாக்கியளிக்க வல்லது என்றும் அதிவேகமாக இலக்கை அடையும் என்றும் கூறப்படும் இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்புகளினால் இடைமறிக்க முடியாது என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பதாவன் ஏவுகணைகள் ஏற்படுத்திய தாக்கமே இஸ்ரேல் மீள முடியாமல் இருக்கும் சூழ்நிலையில் புதிதாக செயில் ஏவுகணைகள் என்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகும் என்பதை இஸ்ரேல் முழுவதும் நடுக்கத்துடன் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலினுடைய மருத்துவமனைகள், இஸ்ரேலினுடைய இராணுவ இலக்குகள், மொசாட்டினுடைய உளவு பிரிவு அலுவலகங்களுக்கு மேலதிகமாக மிக முக்கியமான ஒரு பொருளாதார மையம் தாக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய பிரதானமான பங்கு வர்த்தக சந்தை, ஸ்டாக் மார்க்கெட், பங்கு சந்தை கட்டிடம் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாற்பது நாற்பத்தைந்து மாடிகளுக்கு மேலே கொண்ட கட்டிடம் துல்லியமாக தாக்கியிருக்கின்றார்கள். எனவே இராணுவத்தை மட்டுமல்ல பொருளாதாரத்தையும் ஒரே நேரத்தில் இஸ்ரேலை அடித்து நொறுக்குவதற்கு ஈரான் தீர்மானித்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. பங்கு சந்தை நேரடியாக இலக்கு வைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் இஸ்ரேலிய இராணுவமும் ஈரானினுடைய அணு உலைகள் மீது நேற்று இரவு இரண்டாவது சுற்று தாக்குதலை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் அரக் பகுதியில் உள்ள அணு உலையை குறிவைத்து தாக்கியதாகவும் நடான்ஸில் உள்ள அணுவாயுத மேம்பாட்டு தளத்தை தாக்கியிருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நடான்ஸ் அணுவாயுத தளம், அரக் அணுவாயுத தளங்கள் மீது, அணு சக்தி நிலையங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இந்த அணு உலைகள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் சுயாதீனமாக இவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை. இவ்வாறு ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் தற்போது வடகொரியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இஸ்ரேலின் கூட்டாளி அமெரிக்காவுக்கும் கொடுத்திருக்கின்றது. இஸ்ரேல் என்பது ஒரு புற்றுநோய் போன்றது. இந்த புற்றுநோய் கட்டியை நாங்கள் அகற்றாவிட்டால் உலகம் முழுவதற்கும் இது பரவிவிடும். எனவே இந்த புற்றுநோயை அகற்ற வேண்டும் என்றால் இஸ்ரேல் என்ற நாட்டை துடைத்தெறிய வேண்டும் என அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். அதேபோல இன்னொரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். ஈரானில் நடைபெறும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் வலிந்து திணிக்கப்பட்டவை, இது மனித குலத்துக்கு எதிரானவை. காசாவில், பாலஸ்தீனத்தில், சிரியாவில் தன்னுடைய கொடூரமான படுகொலைகளை நிறைவேற்றிய இஸ்ரேல் தற்போது ஈரானில் தாக்குகின்றார்கள். ஈரான் தனித்து விடப்படவில்லை என்பதை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈரான் மீதான தாக்குதல்கள் எல்லை கடந்து சென்றால் அனைத்து நட்பு நாடுகளும் கூட்டாக பதிலளிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என நேரடியாக இந்த போருக்கான ஈரானுக்கான ஆதரவை தற்போது வடகொரியா விடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வடகொரியா ஏற்கனவே ஈரானுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்ய முன்வந்திருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் வடகொரியா அதிபர் விடுத்திருக்கக்கூடிய நேரடி எச்சரிக்கை, நேரடியாக இந்த போரில் இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் ஈரானுக்கு ஆதரவாக இந்த போர் எல்லை கடந்தால் வடகொரியாவும் நிச்சயமாக களமிறங்கும் என்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே ஈரான் வடகொரியா மிக நெருக்கமான ஒரு நட்பு நாடுகளாக காணப்படுகின்றன. ஈரான், வடகொரியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மிக நெருக்கமாக இருக்கும் சூழ்நிலையில் வடகொரியா நேரடியாக இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. இஸ்ரேல் என்பது அமெரிக்காவின் உடைய விமானத்தளம், விமான இறங்கு தளம், அனைத்தையும் அமெரிக்கா தான் செய்கின்றார்கள், இஸ்ரேல் ஊடாக செய்கின்றார்கள். இஸ்ரேல் ஒரு கருவி, இஸ்ரேல் இதை தனித்து செய்யவில்லை. அமெரிக்காவும் மேற்குலகமும் தங்களுடைய அழுக்கான வேலைகளை எல்லாம், தங்களுடைய மோசமான செயற்பாடுகளை எல்லாம் இஸ்ரேலை வைத்து செய்கின்றார்கள் என ஐரோப்பியிலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு டென்மார்க் பத்திரிகை நேற்று செய்தியை வெளியிட்டார்கள். இதைத்தான் வடகொரிய அதிபரும் குறிப்பிடுகின்றார். இது இஸ்ரேல் மட்டும் செய்வதில்லை, இது ஒரு மேற்குலகின் கூட்டணி, இவர்களுக்கு தகுந்த பாடத்தை ஈரான் யுத்தம் கற்பிக்கலாம் என்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலை மரண வழிபாட்டு முறை என்றும் இஸ்ரேல் இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு என்றும் கூறிய பென்டகனின் உயர் இராணுவ தளபதி பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது இஸ்ரேல் ஈரான் மோதலை தீவிர ஈடுபாடு குறித்து அமெரிக்காவின் நிலைப்பாடுகளை காட்டுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மரண வழிபாட்டு முறையை செய்பவர்கள் இஸ்ரேல் இந்த உலகத்தை ஆபத்திற்குள் தள்ளுகின்றார்கள் என பென்டகனின் ஒரு உயர்மட்ட இராணுவ தளபதி தன்னுடைய ட்விட்டர் பதிவில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அவர் சரியாகத்தான் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் உண்மையை சொல்லிவிட்டார் என்பதனாலோ என்னவோ அவரை உடனடியாக அமெரிக்க இராணுவம் பென்டகன் பதவி நீக்கம் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் தன்னுடைய ஊழியர்களை அவசர அவசரமாக வெளியேற்றுவதாகவும் விமான நிலையங்கள் மூடப்பட்டிருப்பதால் கப்பல் வழியாக சைப்ரஸை நோக்கி நகர்த்தி வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. டெல் அவிவ், ஜெருசலேமில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகங்கள் செயலிழந்திருக்கின்றன. பெரிய பூட்டு அங்கே போடப்பட்டிருக்கின்றது. தூதரக ஊழியர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். ஏனைய அவர்களுடைய உறவினர்களையும் வெளியேற்றும் நடவடிக்கைகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் அதுவரை அங்கிருக்கக்கூடிய அமெரிக்க குடிமக்கள், இஸ்ரேலிய அமெரிக்க தூதரகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் தங்குமிடங்களை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும், நீங்கள் வெளியேறும் வரை உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியையும் இன்று அமெரிக்கா விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பல நாட்டினுடைய தூதரகங்கள் இஸ்ரேலுக்குள் மூடப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அந்த நாடுகளும் அவசர அவசரமாக தங்களுடைய நாட்டு மக்களை, தங்களுடைய தூதரக ஊழியர்களை, அவர்கள் சார்ந்த முக்கிய நபர்களை எல்லாம் வெளியேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இது ஈரானின் தாக்குதலால் இஸ்ரேல் எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வளவு தூரம் பாதுகாப்பற்ற ஒரு நாடாக மாறியிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவை தற்போது வரை நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் இதை சார்ந்திருக்கக்கூடிய பிராந்தியத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.